வடக்கிற்கும் தெற்கிற்குமான பிரதானமான வீதியாக பாவிக்கப்பட்டு வந்த புத்தளம் இலவங்குளம் மன்னார் வீதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு விசேட வர்த்தமானியின் மூலம் இவ்வீதி பி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது எனும் இலக்கமிடப்பட்டு வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளில் இடம்பெற்ற இடம்பெயர்வுக்கு பின்னர் இவ்வீதியூடான போக்குவரத்து கைவிடப்பட்டதுடன் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மீள போக்குவரத்து ஆரம்பிக்கப்பட்டது. கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையிலான இவ்வீதியுடனான பயண தூரம் சுமார் எண்பது கிலோமீட்டர்களினால் குறைகின்றது. இந்த வீதியினூடாக போக்குவரத்து வனவிலங்குகளுக்கு இடைஞ்சல் ஏற்படுவதாக கூறி இவ்வீதி ஊடான போக்குவரத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட போதும் இவ்வீதியினூடான போக்குவரத்துக்கு எந்த தடையும் நீதிமன்றத்தினால் விதிக்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூன் மாதம் வரைக்கும் இதன் ஊடாக பொது போக்குவரத்துகள் நடைபெற்றன. இவ்வீதியின் முப்பத்தி ஏழாவது கிலோமீட்டரில் அமைந்திருக்கும் பாலம் சேதமடைந்திருப்பதாக கூறி போக்குவரத்து இடைநிறுத்தப்பட்டதாயினும் இந்த பாலத்துக்கு அப்பால் அமைந்திருக்கும் கோவில் மற்றும் தேவாலயங்களில் நடைபெறுகின்ற உற்சவங்களுக்கு இந்த பாலத்தின் ஊடான போக்குவரத்துகள் இடம்பெற்றன. அபரணை நாட்சந்தியில் இருந்து நான்கு பக்கம் செய்யும் வீதியும் அம்பாறை சிம்பலாண்டுவ வீதிகளும் கூட இவ்வாறான பெரும் வனாத்த வனாந்தரத்தில் ஊடாகவே அமைந்திருக்கின்றன. ஆனால் அவற்றுக்கு எவ்வித தடையும் இல்லை, பாதிப்பும் இல்லை என்று அனுமதிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான ஆவணங்களை நான் டேபிள் பண்ணுகிறேன். கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களத்தினால் இந்த வீதி ஊடாக பொது போக்குவரத்துக்கு இடமளிக்க மாட்டாது என உத்தரவாதம் வழங்கப்பட்டதினால் வழக்காளிகளினால் இந்த வழக்கு வாபஸ் பெறப்பட்டன. அந்த அடிப்படையில் இந்த வழக்கு முடிவுறுத்தப்பட்டது. ஆனால் ஆச்சரியமான விடயம் என்னவென்றால் நாலாம் மற்றும் ஒன்பது தொடக்கம் இருபத்தொரு வரையான பிரதிவாதிகள் அனைவரும் இந்த வீதியை முழுமையாக மூடுவதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானம் தொடர்பாக மௌனமாக இருந்ததுடன் இவர்களை நம்பி இருந்த மக்களை முழுமையாக ஏமாற்றி பெரும் துரோகம் செய்துள்ளனர். இது ஒரு பாரிய சதி திட்டமே என இச்செயல்பாடுகள் சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றன. கேள்வி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி கௌரவ ஜனாதிபதி அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற புத்தளம் மாவட்டத்துக்கான விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் புத்தளம் இலவன்குளம் மன்னார் வீதி ஊடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளுக்கு பிறகு பொது போக்குவரத்து நடைபெறவில்லை எனவும் இது சம்பந்தப்பட்ட வழக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டு முடிவுறுத்தப்பட்டதாகவும் அதிகாரிகளினால் பிழையான தகவல்களை வழங்கி கௌரவ ஜனாதிபதி அவர்கள் பிழையாக வழிநடத்தப்பட்டுள்ளனர் என்பதனை தெளிவாக தெரிகின்றது அல்லவா? இரண்டாவது, தேசிய வீதி போக்குவரத்து வலைபின்னலில் ஓர் முக்கியமான வீதியாக வீதி அபிவிருத்தி சபையினால் பராமரிக்கப்படுகின்ற பி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது இலக்க இந்த வீதியிலூடான பொது போக்குவரத்து சம்பந்தமான தீர்மானத்தை வன விலங்குகள் பாதுகாப்பு திணைக்களத்தினால் தீர்மானிக்க முடியுமா? மூன்றாவது, சுமார் பதினைந்து வருடங்களாக நடைபெற்ற இந்த வழக்கில் முக்கியமானதொரு அரச திணைக்களமாக விளங்குகின்ற தேசிய வன விலங்குகள் பாதுகாப்பு திணைக்களம் நூற்றாண்டுகளாக மக்களால் பாவிக்கப்பட்டு வந்த வீதி தொடர்பாக அதிரடியாக இவ்வாறு நடந்து கொண்டமையானது மக்களின் தேவைகளை புறந்தள்ளுவதாக இல்லையா? நீதிமன்றத்தினால் தீர்ப்பு ஒன்று வழங்கப்படாத சூழ்நிலையில் வனவிலங்குகள் பாதுகாப்பு திணைக்களத்தின் கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு முடிவுறுத்தப்பட்டுள்ள இந்த வழக்கின் பின்னணியில் பெரும் பிரதேசத்தின் ஒன்றின் எதிர்கால அபிவிருத்திக்கும் இலட்சக்கணக்கான மக்களின் போக்குவரத்து வசதிகளையும் கருத்தில் கொண்டு மீண்டும் இவ்வீதியை மக்கள் பாவனைக்கு விடுவது தொடர்பாக பொருத்தமான நடவடிக்கை எடுக்கவும். இந்த வீதியினை நீண்ட காலமாக பாவிக்கப்பட்டு வந்த மக்களுக்கு மீண்டும் பாவனைக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையினை முக்கியத்துவப்படுத்தி இந்த வீதியினை திறப்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்யுமாறு கௌரவ அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
වනජීවී දෙපාර්තමේන්තුව ඇතුළු පරිසර ආයතනවලට එහෙම කටයුතු කරන්න වෙච්ච හේතුවක් තිබෙනවා. තමයි විශේෂයෙන් පසුගිය අවුරුදු ගාණක් තිස්සේ, අවුරුදු දහයක් විස්සක් තිස්සේ විශේෂයෙන්ම දේශපාලන ආශිර්වාදය සහ දූෂිත ව්‍යාපාරිකයන්ගේ මැදිහත් වීම මත සුවිශාල වන විනාශයක් කරලා තිබෙනවා. මන්ත්‍රීතුමාම සාක්ෂි දරනවා අක්කර හත්සීයක් විතර මන්නාරමේ කපලා සමහර ප්‍රබල දේශපාලනඥයෝ අල්ලගෙන තිබෙනවා. ඒ වගේම විල්පත්තුව කියන එක නූනත් විල්පත්තුවට අල්ල මරිච්චි කට්ටි ගම්මානයත් එක්ක තියෙන ඒ ප්‍රදේශවල ඇත්තටම වනය විනාශ කරලා තිබෙනවා. ඒක විල්පත්තු නෙමෙයි. ඒ වගේම මඩු කැලේ දනුත් කපනවා. ඒ වගේම රටේ හැමතැනම පරිසර විනාශ වෙලා තියෙනවා දේශපාලන නායකත්වයේ මැදිහත් වීම මත. ඔතන උනේත් ඒකයි. ඔතනත් පාර කපන්න ගියාම පාර කිලෝමීටරයක් විතර පළලට කපන්න සමහර දේශපාලන නායකයෝ කටයුතු කරා කලින් හිට. ඒ නිසා වන සම්පත් නිලධාරීන්ට සිද්ධ වුණා ඉතාම තද තීන්දුව වලට යන්න ගරු කතානායකතුමනි මේවා පරිස්සම් කරන්න. ඒක මන්නාරමට විතරක් නෙමෙයි වෙන ප්‍රදේශවලත් ඒක තමයි වුණේ. ඒ නිසා වන සම්පත් නිලධාරීන් මේක රැක ගන්න දරපු මහන්සිය අපි අගය කරනවා. නමුත් දැන් අපිට තියෙනවා ප්‍රශ්නයක්, අපි එහෙම වන විනාශ කරන ආණ්ඩුවක් නෙමෙයි. අපි පරිසරයයි ජනතාවයි දෙකම රැකගෙන කටයුතු කරන්නේ. ඒ නිසා මම ඒකයි මන්ත්‍රීතුමාට කිව්වේ මේක බැරිකේඩ් එකේ දෙපැත්තෙන් විසඳ ගන්න හදන්නේ නැතුව පරිසර ඇමතිතුමාත් එක්ක කතා කරලා මේක අපි එක මේසයකට ඇවිල්ලා කතා කරලා බලමු උත්තරයක් හොයාගන්න.
இன்று நான் இல்லாத ஒரு வேளையிலே அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய கேள்விக்கு பதிலளிக்கின்ற பொழுது அவருடைய பதில் ஒரு நியாயமானதாக எனக்கு தெரியவில்லை என்பதை இந்த சபையிலே சொல்லி வைக்க வேண்டும். பிமல் ரட்நாயக் அவர்களின் மீது ஒரு பெரிய நல்லெண்ணம் கொண்டவனாக நான் இன்று வரை இருந்தேன். ஆனால் மன்னார் புத்தளம் பாதை சம்பந்தமாக அவருடைய கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு கருத்து. நூறு வருடம் பழமை வாய்ந்த ஆர்டிஏக்கு சொந்தமான பி வகையான பாதை மன்னார் புத்தளம் பாதை. நான் அமைச்சராக இருந்த பொழுது அந்த பாதையை மக்கள் பாவனைக்காக திறந்து வைத்தேன். அதற்கு முன்னர் நூறு வருடங்களுக்கு முன்னர் அந்த பாதை ஆர்டிஏ பாதையாக இருந்த பாதை எங்களை எல்லாம் அன்று அந்த மண்ணிலிருந்து பயங்கரவாதம் வெளியேற்றிய பொழுது அந்த பாதையும் மூடப்பட்டு அந்த பிரதேசமும் அந்த பிரதேசத்தாலும் மக்கள் வாழ்ந்த மக்கள் எல்லாம் விரட்டி அடிக்கப்பட்டதனால் அந்த பகுதியிலே யாரும் இல்லாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சமாதானம் வந்த பிறகுதான் சொந்த ஊருக்கு அந்த மக்கள் குறிப்பாக மரிச்சிக்கட்டி, கரடிக்குழி, பாலக்குழி, பெரியமடு, அதே போல அந்த பகுதிகளுக்கெல்லாம் சென்றார். முள்ளிக்குளம் அவ்வாறு செல்லுகின்ற பொழுது பெரிய மடுவை ஒரு பாரம்பரியமாக மக்கள் வாழ்ந்த கிராமத்தை வனவளத்துக்கு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அந்த மக்களுக்கே தெரியாமல் அன்றிருந்த அரசாங்கம் இலவச ரகசியமாக கெசட் பண்ணியிருந்தார். அதே போலதான் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மரிச்சிக்கட்டி, பாலக்குழி, கரடிக்குழி, முள்ளிக்குளம், கொண்டச்சிலே சில பகுதிகள் இவ்வாறு அளக்கட்டு போன்ற பகுதிகளை கெசட் பண்ணியிருந்தார். இதற்கு எதிராக அன்று நான் ஆளுங்கட்சியில் இருந்தாலும் அதற்கு எதிராக தொடர்ந்தேர்ச்சியாக போராடி கொண்டு எதிர்த்து கொண்டு அதுக்கு எதிராக பல போராட்டங்களை நியாயபூர்வமாக நாங்கள் செய்த பொழுது இந்த நாட்டில் இருந்த மதவாதம், குறிப்பாக பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த மதகுருமார் ஒரு சிலர் மன்னாரோடு எந்த சம்பந்தமும் இல்லாதவர்கள் மன்னாருக்குள்ளே வந்து ஆர்ப்பாட்டங்களை செய்து என்னை ஒரு காடை அழிக்கின்ற ஒருவராக காட்டுகின்ற ஒரு மோசமான ஒரு செயலை செய்தார். எந்த ஊடகத்தை எடுத்தாலும் எனக்கு எதிராக, அந்த மக்களுடைய குடியேற்றத்துக்கு எதிராக ஒரு பெரிய அநியாயமாக அன்று பேசப்பட்ட ஒரு காலம் இருந்தது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த பாதை மன்னார் புத்தளம் பாதையை மூடுமாறு இந்த பகுதியில் இருக்கின்ற ஒரு சில சிங்கள மக்கள், அவர்களுக்கும் அந்த பாதைக்கும் சம்பந்தம் இல்லை, ஆனால் அவர்கள் போய் நீதிமன்றத்திலே வழக்கு போட்டார். அவ்வாறு வழக்கு போடுகின்ற பொழுது நானும் அதிலே நாலாவது குற்றவாளியாக wild life department, forest department, அன்று இருந்த முன்னாள் அமைச்சராக இருந்த பசில் ராஜபக்ச, அதே போல அன்று நான் பொறுப்பாக இருந்த அந்த பகுதிக்கு பொறுப்பாக இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் என்னுடைய பேரும் இருந்தது. நாங்கள் அந்த வழக்கை முகம் கொடுத்தோம். அந்த காலத்திலே உங்களுக்கு தெரியும், அன்று மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்தார். அந்த வழக்கு போய்கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் இருந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்டோ வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்டோ அவர்கள் சொன்னார்கள், இல்லை அந்த பாதை நிரந்தரமான பாதை, அந்த பாதையால் மக்கள் போக இடம் கொடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருந்தார்கள். ஆர்டிஏ அதே நிலைப்பாட்டில் இருந்தார்கள். அதன் பிறகு வந்த ஜனாதிபதியாக வந்தவர் மைத்ரிபால சிறிசேன அதே நிலைப்பாட்டில் இருந்தார். ஆனால் அந்த வழக்கு இந்த நாட்டிலே இருக்கின்ற உங்களுக்கு தெரியும், நீதிமன்றத்திலே வழக்குகள் செல்லுகின்ற பொழுது பல வருடங்களாக செல்வது வழமை. மைத்ரிபால சிறிசேனுடைய காலத்திலும் அவ்வாறு இருந்தது, மக்களுடைய பக்கமே இருந்தார்கள். அதே போல வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட்டும் இருந்தார்கள் மக்களுடைய பக்கத்திலே, ஏஜி டிபார்ட்மெண்ட்டும் இருந்தார்கள் மக்களுடைய பக்கத்திலே. ஆனால் மைத்ரிபாலவுக்கு பிறகு கோட்டாபே வந்தார். அவருடைய காலத்திலும் தான் அந்த பாதை இழுத்து மூடப்பட்டது. அதன் பிறகு மூடப்பட்டதனால் அந்த பாதை போக முடியாமல் இருந்ததனால் வழக்கு போய் கொண்டிருந்ததனால் அந்த பாதை மூடப்பட்டிருந்தது. அதுவரையும் இந்த பாதையினால் மக்கள் போய் கொண்டிருந்தார்கள். வாகனங்கள் போனது, நாங்கள் போனோம். மக்கள் நூறு கிலோமீட்டர் யாழ்ப்பாணத்துக்கும் கொழும்புக்கும் இடையில இருக்க வருகின்ற பொழுது நூறு கிலோமீட்டர் குறைவு. மன்னாரிலே இருந்து வருகின்ற பொழுது புத்தளத்துக்கு வருகின்ற பொழுது நூறு கிலோமீட்டர் குறைவு. நான் கேட்கிறேன், சிங்கள பிரதேசங்களிலே நான் இனவாதமாக இதை சொல்லவில்லை, இது ஹம்பாந்தோட்டையில இருந்தால் அல்லது கொழும்பிலே இருந்தால் கம்பகாவிலே இருந்தால் இவ்வாறான ஒரு அநியாயத்தை ஒரு அரசாங்கம் செய்யுமா என்று நான் கேட்கிறேன். மைத்திரிபாலவுடைய அரசாங்கம் அதற்கு எதிராக முடிவெடுக்கவில்லை, கோட்டாபேயுடைய அரசாங்கம் முடிவெடுக்கவில்லை, ரணில் விக்ரமசிங்கவுடைய அரசாங்கம் முடிவெடுக்கவில்லை, மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கம் முடிவெடுக்கவில்லை. உங்களுடைய இந்த என்பிபி அரசாங்கத்துடைய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் வைல்ட் லைஃபும் நீதிமன்றத்துக்கு போய் அந்த வழக்கு போட்ட துரோகிகளோடு சேர்ந்து, அந்த வழக்கு போட்ட எதிரிகளோடு சேர்ந்து நாங்கள் இந்த வழக்கோடு உடன்படுகிறோம், எனவே இந்த வழக்கை விடுவீங்கள் என்று நீதிமன்றத்திலே போய் சொல்லி இருப்பது யார் என்று சொன்னால் இந்த அரசாங்கம், இந்த அரசாங்கத்துடைய பிரதிநிதிகள், இந்த அரசாங்கத்துடைய அமைச்சர், அந்த அரசாங்கத்துடைய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், இந்த அரசாங்கத்துடைய வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட் தான் நீதிமன்றத்திலே போய் அந்த பாதையை, அந்த வழக்கை நியாயப்படுத்தி அந்த வழக்கிலிருந்து தீர்ப்பு ஏதும் வழங்கவில்லை, மூடுமாறு தீர்ப்பு வரவில்லை. நாங்கள் திறந்த பாதைக்கு எதிராக போடப்பட்ட வழக்கின் அந்த வழக்காளிகளோடு சேர்ந்து முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு நியாயமான வேலை அல்ல. நேற்று சுதந்திர நாள், ஜனாதிபதி இங்கே அழகாக பேசுகிறார். வடமாகாணத்திலே கருப்பு கருப்பு கரிநாள் என்று வடமாகாணத்திலே மக்கள் திரளுகிறார்கள் சுதந்திர தினத்துக்கு எதிராக. கிழக்கு மாகாணத்திலே தமிழ் மக்கள் எதிராக திரள்கிறார்கள். இந்த நாட்டிலே நீங்கள் முஸ்லிம் சமூகத்தின் மீது ஒரு, நாங்கள் உங்களின் மீது ஒரு நல்லெண்ணம் கொண்டிருந்தோம். ஏன் இனவாதம் இல்லாத ஒரு அரசாங்கம் என்று நாங்கள் நல்லெண்ணம் கொண்டோம். அது மாத்திரம்தான் இந்த அரசாங்கத்திலே நாங்கள் காணுகின்ற ஒரு நல்ல ஒன்றாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் அப்படிப்பட்ட இந்த அரசாங்கம் இந்த பாதையை மூ நிரந்தரமாக மூடுவதற்கான துரோகத்தை செய்கின்றது என்றால் அதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. உங்களுக்கு முட்டு தூக்குகின்ற, உங்களுக்கு நீங்கள் எதைத்தான் செய்தாலும் நியாயம் என்று சொல்லுகின்ற ஒரு கூட்டம் எமது சமுதாயத்திலும் இருக்கிறார்கள். இல்லை என்று நான் சொல்லவில்லை. நாங்கள் நீங்கள் செய்கின்ற நல்லதை நல்லதாக சொல்லுகிறோம், பாராட்டுகிறோம். இந்த ஒரு வருஷமாக இந்த சபையிலே நீங்கள் செய்த எந்த நல்ல விஷயத்துக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட நாங்கள் பேசவில்லை. ஆனால் புத்தளம் மன்னார் பாதையை மூடுவீர்களாக இருந்தால் அந்த புத்தளம் பாதை மன்னார் பாதை ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக் அவர்கள் மன்னாரிலே வந்து சொன்னார், நான் ஜனாதிபதியாக வந்தால் இந்த மன்னார் புத்தளம் பாதையை திறந்து தருவேன் என்று சொன்னார். மன்னாரிலே வின் பவர் வேணாம் என்று மக்கள் அன்று போராடிய பொழுது, ரோட்டிலே நின்ற பொழுது எங்களை ஜனாதிபதி செயலகத்திலே அழைத்து பேசினார். நாங்கள் போனோம். நாங்கள் ஒரு கோரிக்கை வைத்த பொழுது அவர் சொன்னார், வின் பவர் இதை மட்டும் செய்ய விடுங்கள், நாங்கள் உங்களுக்கு மன்னாரை அபிவிருத்தி செய்து தருகிறோம் என்று சொன்னார். அப்பொழுது நாங்கள் கேட்ட ஒரே ஒரு பாதர்மார், அதே போல மதகுரு, முஸ்லிம் மதகுருமார், அதே போல அரசியல்வாதிகள், நாங்கள் ஒரே ஒரு விஷயத்தை தான் கேட்டோம். இதன் பிறகு வின் பவரை மன்னாருக்கு கொண்டு வர வேண்டாம் என்று நீங்கள் சொல்லுகிற உறுதிமொழியை உறுதிப்படுத்துங்கள், அதோடு மன்னார் புத்தளம் பாதையை திறந்து தாருங்கள் என்று கேட்டோம். இது முஸ்லிம்களுக்கான பாதை அல்ல, அல்லது தமிழர்களுக்கான பாதை அல்ல, இது நாட்டுக்கான பாதை.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකක කාලයක් තියෙනවා.
நூறு கிலோமீட்டர் குறைவாக வருகின்ற பொழுது சிந்தித்து பாருங்கள், யாழ்ப்பாணத்திலே உற்பத்தி செய்கின்ற பொருட்களை கொழும்புக்கு கொண்டு வருவது எவ்வளவு பொருளாதாரம் மிச்சம் என்று சிந்தியுங்கள். நூறு கிலோமீட்டர் குறைகின்ற பொழுது இந்த நாட்டுக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் அந்த பிரதேசத்துக்கு செல்லுகின்ற பொழுது அந்த பிரதேசம் முன்னேறும். அதே போல நூறு கிலோமீட்டர் கூடுதலாக செல்லுகின்ற பொழுது எவ்வளவு சுற்றாடல் மாசடையும் என்று நீங்கள் சிந்தியுங்கள். எனவே தயவு செய்து விலங்குகளை பாதுகாக்கிறோம் என்று மக்களை கஷ்டப்படுத்துகின்ற ஒரு முடிவை இந்த அரசாங்கம் எடுக்கக்கூடாது. இதை அவசரமாக பரிசரைக்கு பொறுப்பான அமைச்சர், பாதைக்கு பொறுப்பான அமைச்சர், எங்களையும் அந்த பகுதியிலே இருக்கின்ற வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினர்கள், புத்தள மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேசைக்கு அழையுங்கள். நீங்கள் அவ்வாறு செய்யாமல் மக்களோடு தேர்தல் காலத்திலே எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு இப்பொழுது நேர்மாறாக பேசுகிறீர்கள். யூடியூப் போல போய் பாருங்கள், அதை அவ்வாறு சொன்னவர்கள் இவ்வாறு சொல்லுகிறீர்கள். அதே போலதான் மன்னார் பாதையை திறந்து புத்தளம் பாதையை திறந்து தருவோம் என்று சொல்லிவிட்டு இன்று அதை நீதிமன்றத்திலே போய் அந்த பதினைஞ்சு வருஷத்துக்கு முன்னர் போடப்பட்ட வழக்கின் அந்த எதிரிகளோடு, சதிகாரர்களோடு, அதாவது டயஸ்போராவுடைய ஏஜென்ட்களோடு சேர்ந்து இந்த அரசாங்கத்துடைய அமைச்சர் அல்லது அமைச்சுக்கு கீழே இருக்கின்ற ரெண்டு நிறுவனங்கள் போய் அந்த வழக்கின் ஊடாக மன்னார் புத்தளம் பாதையை நிரந்தரமாக மூடுவீர்களாக இருந்தால் அந்த துரோகம் இந்த நாட்டிலே வாழ்கின்ற வடக்கு கிழக்கிலே உங்களுக்கு தெரியும், நாடு தனியாக தாருங்கள் என்று போராடிய வரலாறு இருக்கிறது. சயனட் வில்லைகளை இளைஞர்கள் கட்டிக்கொண்டு போராடிய வரலாறு இருக்கிறது. நாங்கள் நாட்டை பிரியுங்கள் என்று சொல்லவில்லை, அல்லது வேறு எதையும் பிரித்து தாருங்கள் என்று கேட்கவில்லை. எங்களுக்கு எங்களுடைய மண்ணுக்கு போவதற்கு பாதையை தாருங்கள் என்று கேட்கிறோம். எங்களுக்கு இருந்த பாதை நூறு வருஷம் பழமையான பாதை. அந்த நூறு வருஷம் பழமையான பாதையை இழுத்து மூடுவதற்கு அரசாங்கம் முடிவெடுக்குமாக இருந்தால் எங்களோடு கதைத்தீர்களா? எங்களை அழைத்தீர்களா? எங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பிய மக்களிடம் நாங்கள் எவ்வாறு இதற்கு பதில் சொல்வது?
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
எனவே தயவு செய்து முனீர் முழவர் நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் வேறு தமிழ் தெரிந்த பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறீர்கள், உங்களுக்கு என்றொரு மனச்சாட்சி இருந்தால் நீங்கள் சொல்லுகிறீர்கள் நாங்கள் முஸ்லிம் சமூகத்தை பார்ப்போம் என்று சொல்லுகிறீர்கள், முஸ்லிம் தமிழ் சமூகத்தை நாங்கள் பார்ப்போம் என்று சொல்லுகிறீர்கள். வடக்கு கிழக்கு வடக்கிலே வாழ்கின்ற தமிழ் முஸ்லிம் சிங்கள மக்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமான பாதை. இதை தயவு செய்து மூடுகின்ற மூட எடுத்த முடிவை நீங்கள் மாற்றுங்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
செகண்ட் தேர்ட்டி செகண்ட். அண்மையிலே ஜனாதிபதி அவர்கள் புத்தளத்துக்கு சென்ற பொழுது அந்த மன்னார் புத்தளம் பாதையிலே ஒரு பெரிய அணைக்கட்டை கட்டுவதற்கு அறுநூறு மில்லியன் தருவதாக முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து அதை உடனடியாக நிறுத்துங்கள். அந்த அணைக்கட்டு கட்டப்பட்டால் நிரந்தரமாக மன்னார் புத்தளம் பாதை இழுத்து மூடப்படும் என்ற வரலாறு இந்த என்பிபி அரசாங்கம் செய்தது என்ற தவறான முடிவு இந்த நாட்டிலே பெரிய அழிவை கொண்டு வரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.